எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இது வந்து பாதை, தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடி மண் பாதை. இந்த பாதையும் பட்டால வந்துடும். 20 அடி பாதை இந்த காம்பவுண்ட்லேருந்து வந்துடும். அதாவது மொத்தம் வந்து இது வந்து 9 ஏக்கர் 50 சென்ட். இந்த சர்வே பண்ணி ஊண்டிருக்காங்க பாருங்கள். இந்த ரோட்டுக்குன்னே தனியாக இந்த பாதை வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து 9 ஏக்கரு 50 சென்டு. நல்லா செம்மண் பூமி. அந்த மலை ஒட்டி வந்துடும் இடம் வந்து. இது வந்து எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த இதான் வந்து வேலி பாருங்கள். ஃபுல்லாக சர்வே பண்ணி கல் ஊண்டியிருக்காங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு அதாவது இந்த வேலியில் இந்த வேலியோடு தான் வருது. இப்படியே அப்படியே போய் அந்த மலையை ஒட்டி இப்படி வருது. ஃபுல்லாக மாங்கண்டு இருக்குது, ஒரு 50 கண்டு இருக்குது. பூரா காலி இடம்தான். மலையை ஒட்டி அவங்க வந்து சோலார் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பாறை தான் இருக்குது. ஆனால் நல்லா செம்மண் மண்ணும் வந்து செம்மண். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு வந்து 17,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்டு 17,000 பேசிக்கலாம். நேரடி ஓனர்கிட்ட பேச்சுவார்த்தை தான். நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். ஃபோர்வேலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான். ஊரை ஒட்டியே தான் இருக்குது இடம் வந்து பாருங்கள். ஃபுல்லாக வீடு இருக்குது. சோலார் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். போர் இருக்குது. மெயின் மதுரை டு திருச்சி பைபாஸ் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா வெறும் 1 கிலோமீட்டர் தான். ஊரை ஒட்டியே தான் இருக்குது இந்த இடம் வந்து.